இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
அனைத்து கட்சி கூட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு?
அந்த பெயர் பட்டியல் வெளியே வந்தது. அந்த பெயர் பட்டியலில் எங்களுடைய பெயர் இல்லை. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ன ரீசன் அது வரல அப்படின்றது நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போ மறுநாள் ஒரு ஏதோ ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் காப்பியை கொண்டு போய் நான் கையில் கொடுக்குறேன்.
இல்ல, அதை பார்த்துட்டும் உங்களை வந்து உள்ள அனுமதிக்கலையா?
அதை பார்த்துட்டும் என்ன ரீசனால் not allowed, என்ன காரணத்துக்காக எங்களை,
இல்ல முதல்வருக்கு உங்களை பார்த்து வேற ஏதாவது அச்சமா புறக்கணிச்சாங்க?
அதை தான் நான் முதல்வரிடம் கேட்கிறேன், எங்களை ஏன் உள்ள நீங்க அனுமதிக்கல? முதல்வருக்கு என்னை பார்த்து பயமா?
திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு வந்து உங்களை புறக்கணிக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லணும்.
முதல்வர் கவனத்துக்கு இது போகலையா? இல்ல தெரிஞ்சு தெரியாமல் இருக்கா? இல்ல மீண்டும் உங்களை முதல்வர் ஏதாவது அழைச்சிருக்காங்களா?
இதுவரையில் நமக்கு அதை பத்தி தெரியல.
இப்ப இது பல கட்சிகள் வந்து அழைப்புகள் விடாமே இருக்கிறாங்க. அப்போ எந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க?
ஆமா, அதிலும் என்னுடன் 2-3 கட்சியெல்லாம் வந்திருந்தாங்க.
ஏன் உங்களை மாதிரி யாருமே போராடல? அப்படி ஒருவேளை சிறிய கட்சிகள் அப்படின்றதுனால இந்த ஒரு பாகுபாடு இருக்கா?
நமக்கு எதுக்கு தேர்தலிலே எந்த தேர்தலையும் போட்டியிடாத கட்சியெல்லாம் உள்ள இருக்க. தமிழகத்தில் இருந்து டெல்லியில தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய பெயர் பட்டியல் கொடுங்கன்னா தர போறாங்க. இதுல என்ன சிரமமா? ஏன் இது செய்யல?
இந்த மாதிரி கட்சிகளை புறக்கணிக்கிறதும் இந்த மாதிரி செயல்களை வந்து இந்த ஆளுங்கட்சி செய்யறதும் இது ஜனநாயக படுகொலையா இல்ல சமூக நீதி ஆட்சி அப்படின்ற மாதிரிலாம் இதை நம்ம உணர்த்தி எடுத்துக்கலாமா? இல்ல எப்படி இந்த மாதிரி போக்குகளை நம்ம எடுத்துக்கலாம்?
அவர் சொல்வது ஒன்று, செய்கிறது ஒன்று. சொல்வது செய்வதில்லை, செய்வதை சொல்வதில்லை.
உங்க கட்சிக்கு இரட்டலை மேல ஒரு ஆசை இல்லையா?
இரட்டலைக்கு அம்மனுக்கு சம்மந்தமே இல்லையே. என்ன காரணம் என்ன? ஆனா அனைத்து கட்சி கூட்டம் நேற்று நடந்ததுல எல்லா கட்சிக்காரரும் பேச வச்சாங்களா?
எல்லாருமே பேசியிருக்காங்களே.
அதெல்லாம் கிடையாது. குறிப்பிட்ட 4 பேர், 5 பேர், இல்லை 6 பேர் தான் பேசியிருக்காங்களே தவிர.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சௌரியம்.
Okay sir. நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து உங்க தலைமைச் செயலகத்துல உங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது, மிகப்பெரிய பிரச்சனை எழுந்தது, கூச்சல் இருந்தது. அது என்ன பிரச்சனை, என்ன ஆட்சி?
அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தார். 3 days before, 3 நாளைக்கு முன்னாடி அந்த பெயர் பட்டியல் வெளியே வந்தது. அந்த பெயர் பட்டியலில் எங்களுடைய பெயர் இல்லை. அப்போது நான் வந்து டைரக்டாக சிஎம்கே முதலமைச்சருக்கே ஒரு எங்களுடைய கட்சியினுடைய இதில் வந்து நாங்கள் அனுப்பினோம். இந்த மாதிரி வந்து நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ன காரணத்தினால எங்கள் பெயர் வந்து அதில் இடம்பெயரவில்லைன்னு கேட்டிருந்தோம். அப்போ மறுநாள் அவர் ஏதோ ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இந்த மாதிரி இது வந்து அனைத்து கட்சி கூட்டம் மக்களுக்கானது, நீங்கள் வந்து பெயர் இல்லைன்னு நான் அனுப்புனதில் விடுபட்டிருந்தாலோ இல்லை நான் வரக்கூடாதுன்ற நினைப்பில் இல்லாமல் எல்லாரும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணும்னு
முதல்வர் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
இல்ல அதான் அனைத்து கட்சி கூட்டம் போடும்போது ஒரு 45 கட்சிகளுக்கு வந்து அறிக்கை கொடுத்திருந்தாங்க. வரணும் அப்படின்ற ஒரு வரவேற்பு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அந்த பட்டியலில் உங்க கட்சி பேர் இருந்ததுங்களா?
இல்லை அந்த இல்லாதனால தான் நாங்கள் முதலமைச்சருக்கே ஒரு கடிதம் எழுதியிருந்தோம்.
ம்.
ஏன் எங்களுடைய பெயர் வரவில்லை, நாங்களும் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி, என்ன ரீசன் அது வரல அப்படின்றது நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போ மறுநாள் ஒரு ஏதோ ஒரு மீட்டிங்கில் பேசும்போது பெயர் விடுபட்டிருந்தாலோ இல்லை இதை வந்து புறக்கணிக்கணும்னு யாரும் நினைக்காதீங்க, அனைத்து பதிவு செய்யப்பட்ட கட்சிக்காரங்களும் கண்டிப்பான முறையில் இந்த கட்சி கூட்டத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லியிருந்தார். சரி, முதல்வர் வந்து இந்த மாதிரி ஏதோ பேர் மிஸ் ஆகி போச்சு, ஏதோ விடுபட்டு போச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறாருன்ற விஷயத்த தெரிஞ்சு நாங்கள் தலைமைச் செயலகத்துக்குள்ளே போகிறோம். அப்போ நாமக்கல் கவிஞர் மாளிகையில் உள்ளே போய் என்னுடைய அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் காப்பியை கொண்டு போய் நான் கையில் கொடுக்குறேன். கொடுக்கும்போது இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் பாருங்கள் அது என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க இது வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கன்னு சொன்னாங்க. அப்போ என்னை உள்ளே விடுங்கன்னு நான் கேட்டேன்.
இல்ல அதை பார்த்துட்டும் உங்களை வந்து உள்ள அனுமதிக்கலையா?
அதை பார்த்துட்டும் நாங்கள் வந்து இதுதான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி, இப்போ தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியுடைய கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் தான் நடக்குது, அப்போ நாங்கள் உள்ளே போகலாமான்னு கேட்டேன். கேட்கும்போது இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஒருத்தர் உள்ளே போனார், வெளியே வந்தார். இல்லை not allowed அப்படின்னாரு. என்ன ரீசனால் not allowed, என்ன காரணத்துக்காக எங்களை புறக்கணிக்கிறீங்க?
இது யார் அந்த கட்சிக்காரங்களே சொல்றாங்களா? இல்ல அதிகாரிகள் யாராவது சொன்னாங்களா? ம்.
அதிகாரிகள் அங்குள்ள கார்ட்ஸ், அங்குள்ள செக்யூரிட்டி எல்லாருமே எங்களை வந்து உள்ள விடலை. அப்போ நான் கேட்டேன், பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய அனைத்து கட்சி கூட்டம், நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சி, அனைத்து தேர்தலிலும் போட்டிட்டு இருக்கிறோம், எங்களை ஏன் உள்ள விடல அப்படின்ற விஷயத்த என்ன என்ன அப்படின்னு பிரஸ் மீட் எல்லாம் கேட்கும்போது அதனுடைய விளக்கங்கள் கொடுத்தோம். தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி 2020 வருடம் அதனை தொடர்ந்து நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் நாங்கள் போட்டிட்டு இருக்கிறோம், எல்லாத்துலேயுமே போட்டிட்டு இருக்கிறோம்.
சட்டமன்றம், பாராளுமன்றம், இடைத்தேர்தல். ம்.
எதற்காக எங்களுடைய கட்சியை நீங்க அழைக்கவில்லை? அழைக்கவில்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் வந்துட்டோம்ல, மக்களின் நலன் கருதி மக்களுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஒரு முதல்வர் கூப்பிடுறாருன்ற விஷயத்தையும் மறந்து ஈகோ பார்க்காம மக்களின் நலன் கருதி மக்களுக்கான விஷயத்துக்கு நம்மளும் போய் உள்ள போய் சில விஷயங்கள் எடுத்து சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு நாங்கள் போனோம்.
ஒருவேளை வந்து நீங்க அங்க நடக்கிறதுக்காக எதிர்ப்பா நீங்க போயிருந்தீங்களா? இல்ல வந்து அதை வேற ஏதாவது திசை திருப்பணும், மடை மாத்தணும் அப்படின்ற ஏதாவது நோக்கம் இருந்ததா? இல்ல முதல்வருக்கு உங்களை பார்த்து வேற ஏதாவது அச்சமா? இல்ல வேற என்ன காரணங்கள் வந்து அங்க உங்களை புறக்கணிச்சாங்க?
அதை தான் நான் முதல்வரிடம் கேட்கிறேன். தமிழக முதல்வரிடம் நான் கேட்க வேண்டிய கேள்வியே அதுதான். எங்களை ஏன் உள்ள நீங்க அனுமதிக்கல? முதல்வருக்கு என்னை பார்த்து பயமா? இல்ல முதல்வருக்கு எத்தனை கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது, அத்தனை கட்சியோட பேரு நம்ம போட்டிருக்கோமா அப்படின்றது அவருக்கு தெரியலையா அப்படின்றது எனக்கே தெரியல.
ம்.
அந்த விஷயத்தை தான் நான் முன் வச்சேன். அவருக்கு முதல்வருக்கு என்னை பார்த்து பயமா, இல்லை அவருக்கு இதோடைய எத்தனை கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு தெரியாதா அப்படின்ற விஷயத்த நான் வந்து நேற்று எடுத்து பேசுனது தான். அது ஒரு கரைச்சலோ இதோ எதுவும் கிடையாது. உண்மையான விளக்கங்களை எடுத்து நான் சொன்னேன்.
ம்.
இதுதான் நேற்று நடந்தது.
ஓகே. இப்போ உங்க கட்சி வந்து எத்தனை தேர்தல்கள்ல போட்டியிட்டு இருக்கு? எந்த ஆண்டு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு? அப்புறம் வந்து வேட்பாளர்கள் எவ்வளவு வேட்பாளர்களை நீங்க நியமிச்சிருக்கீங்க?
சொல்லிடுறேன். அதான் வந்து 2020வது வருடம் ஆகஸ்ட் 28ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் நம்முடைய கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதிவு செய்யப்பட்டவுடன் ஒரு 3 மாசத்துல 2021 சட்டமன்ற பொது தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. 234 தொகுதிகளுக்கும் ஒரே ஒரு சின்னம் பலாப்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையத்திலிருந்து நாங்கள் வாங்கினோம்.
தமிழ்நாடு முழுக்க போட்டி போடுறீங்க.
ஆமாம், 234 தொகுதி ஒரே சின்னத்தை வாங்கி, ஏன்னா கட்சி பதிவு செய்து 3 மாதம் தான் ஆகுது.
ம். ம்.
அப்படி இருந்தும் எந்த கட்சியினுடையும் கூட்டணி இல்லாமல் நாங்கள் 26 சட்டமன்ற பொது தேர்தலில் தனித்து போட்டிடுறோம்.
தனிச்சு போட்டிடுறீங்க. ம்.
3 மாதம்தான், 3 மாதத்துல இத்தனை விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். அதுக்கடுத்து 2022ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குது. நம்ம காங்கிரஸ்ல EVKS இளங்கோவனுடைய சன்னு வந்து மரணம், சன்னு அவருடைய மகன் இறந்துட்டாரு.
மரணம். ம். ஆமா.
அப்போ அவர் இறந்த காரணத்தினால 2022ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது. அதுலேயும் நாங்கள் அதே பலாப்பழத்தில் நாங்கள் எந்த கட்சியினுடையும் கூட்டணி இல்லாமல் நாங்கள் தனித்து போட்டியிடுறோம்.
எத்தனை வாக்குகள் அதுல வாங்கியிருந்தீங்க?
அதான் வந்து எத்தனை வாக்குகள்ன்றது இல்லைங்க. வாக்குகள் வந்து 100 வாங்கினாலும் இல்லை 500 வாங்கியிருந்தாலும் அது பெரிய வாக்குகள்.
ம்.
ஏன்னா அந்த இடைத்தேர்தல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் மீறி 20 நாட்கள் இரவும் பகலும் பார்க்காம அந்த சாதாரணமா எப்படி வந்து காஷ்மீர்ல எலெக்ஷன் நடந்தா தீவிரவாதிகளுக்கு மக்கள் எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து வெளியே விடாம மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சு ஓட்டு போட விடாம பண்ணுவாங்களே, அந்த மாதிரி 2022ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பணத்தை கொடுத்து வீட்டை விட்டு வெளியே விடாம 15 நாள் யாரும் வேலைக்கு விடாம அரெஸ்ட் ஹவுஸ் பண்ணியிருந்தாங்க.
இல்ல நீங்க சொல்றீங்க. ஆனா எந்த ஒரு மீடியாவிலயும் அப்படி வரல. எந்த ஒரு தேர்தல் ஆணையத்தினாலும் எந்த கட்சியும் அப்படி பதிவு பண்ணலல்ல. பணம் கொடுத்துருக்காங்க, இவங்க ஓட்டுக்கு வந்து பரிசுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு யாருமே சொல்லல.
என்ன காரணம்? நாங்கள் தனித்து நிற்கிறோம், நாங்கள் சொல்கிறோம். அவங்கெல்லாம் ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காக ஏதோ கூட்டணி சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்க பேசுறதுக்கு சரி சரின்னு போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லையே. நாங்கள் தனித்து களம் பண்ணும்போது, தனித்து நாங்கள் வாக்குகள் சேகரிக்கும் போது எங்களுக்கு தானே அந்த விஷயம் தெரியும். அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் போதே நான் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்படி ஒரு தேர்தல் உலகத்தில் நான் எங்கேயுமே பார்க்கல, ஆள்களை எங்கேயும் விடாம
தேர்தல் முடிஞ்சு வாக்குப்பதிவுகள் முடிஞ்சு திரும்ப பத்திரிகையாளர் சந்திப்புல இதை பேசுறீங்க.
பேசுறேன்.
ம்.
இடைத்தேர்தல் நடக்கும் போதே பேசுறேன், பிரச்சாரம் மேடையிலே பேசுறேன்.
ம். பிரச்சார மேடைகள்லயே. ம்.
அவங்க எங்கெங்க 5000 10,000 பேர்த்த கூட்டு வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களோ உள்ள வெளியில, அங்கேயே நான் வண்டியை நிப்பாட்டி பேசுறேன், தைரியமா பேசுறேன்.
ம்.
அப்பதான் சேலத்துல ஒரு மதுபான கடையில ஒரு விற்பனை கம்மியாயிடுச்சு அந்த டயத்துல. அதுக்கு அங்குள்ள ஊழியர்களை சஸ்பென்ஸ் பண்றாங்க. அப்போ மதுபானங்களை ஏன் நீ வந்து சேல்ஸ் பண்ணல, மதுபானங்கள் ஏன் இங்க கம்மியா வித்துச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் மனிதன் உழைச்சு சம்பாதிக்கப்பட்ட பணத்தை வீட்டுக்கு கொண்டு போறான்? அவன் அங்க போய் தண்ணி அடிச்சுட்டு தான் நம்ம போயிருக்கணும். தண்ணி அடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போகும்போது 10 பைசா எல்லாம் போகணும். வீட்டில் போய் மனைவி கூட சண்டை போடணும், நிம்மதியா இருக்கக்கூடாது. எப்பயுமே ஏழ்மையா இருக்கணும். ஏழ்மையா இருந்தாதான் மறுபடியும் நம்ம கொடுக்குற ரூபாய் அவன் வாங்குவான். நம்ம கொடுக்குற ரூபாய் வாங்கினாதான் அவன் நம்ம மீட்டு கூட்டத்துக்கு வர சொன்னா கூட்டத்துக்கு வருவான், நமக்கு ஓட்டு போட சொன்னா ஓட்டு போடுவான். இதே நிலைமையில வச்சிருக்கணும்னு நினைக்கிறவங்கள நினைச்சு நாங்கள் மனம் ரொம்ப வருந்தி இருக்கிறோம். ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி தான் ஏபிடிஎம்கே
இந்த ஏபி ஏடிஎம்கே வந்து இன்ன வரைக்கும் எந்த தேர்தலையும் வந்து பணம் கொடுத்தது இல்லையா?
10 பைசா கொடுத்தது இல்லை, இதுவரையிலும் 10 நையா பைசா கொடுத்தது இல்லை. நாங்கள் வந்து ஒவ்வொரு பணமும் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, மக்களின் நல்லது செய்யறதுக்காக நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் கேண்டிடேட்டை நிப்பாட்டும் போது 3 நாளைக்கு முன்னாடி கட்சியில் சேர்க்கிறோம், கேண்டிடேட் நிப்பாட்டுறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் 1900 ஓட்டு, 1350 ஓட்டு, 850 ஓட்டு வாங்கியிருக்கிறோம் 10 பைசா கொடுக்காம. அப்போதான் எங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு, பணம் வாங்காமையும் வாக்குகள் அளிக்கிறாங்க, வாக்கு போடுறாங்க, நல்ல மனிதர்களும் உலகத்தில் இருக்கிறாங்க, பரவாயில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போதான் எங்களுக்கு ஒரு உற்சாகம் வந்தது, பரவாயில்ல பணம் வாங்கி தான் ஓட்டு போகிறோம்னு நம்ம சொல்கிறோம், அதெல்லாம் கிடையாது. பணம் வாங்காமல் மக்கள் நல்லவங்களும் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே. இப்போ திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு வந்து உங்களை புறக்கணிக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லணும். எதுக்காக அவங்க புறக்கணிக்கிறாங்கன்ற விஷயம் தானே நேற்று நான் கேட்ட கேள்வி. எதுக்காக எங்களை புறக்கணிக்கிறீங்க? நாங்கள் எந்த விஷயத்துல நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்தாலும் தவறுன்னு தான் சொல்லுவோம். நாளைக்கு மத்தியில் ஆளுகின்ற பிஜேபியா இருந்தாலும் தவறுகள் செய்தால் தவறுகள் தான் சொல்லுவோம். அது எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக தவறுகள் செய்தாலும் தவறுகள் தான் செய்வோம், சொல்லுவோம். யாரு தவறுகள் செய்தாலும் தவறை தவறு என்று சொல்வதற்காக மட்டும்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்க அவங்கெல்லாம் கிடையாது. தவறு யாரு செய்தாலும் அதை தவறு என்று சுட்டி காட்டி அந்த தவறுகள் நடக்காத அளவுக்கு, மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஓகே. ஒரு முதல்வர் கவனத்துக்கு இது போகலையா? இல்ல தெரிஞ்சு தெரியாமல் இருக்கா? இல்ல மீண்டும் உங்களை முதல்வர் ஏதாவது அழைச்சிருக்காங்களா?
இதுவரையில் நமக்கு அதை பற்றி தெரியல. நேற்று அந்த அளவுக்கு ஒரு சட்டமன்ற ஒரு தலைமை தேர்தல் இது அங்கேயே இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது. அப்படி நடந்தும் இதுவரையிலும் எல்லா பக்கம் எல்லா பக்கமும் என்ன விஷயத்தினால இவர் பண்ணார். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் கரெக்டான நியாயமான கேள்வி தான் அவர் கேட்கிறார். அவர் பதிவு செய்யப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட சான்றிதழை கையில் வச்சிருக்கிறாரு. வச்சிருக்கும் போது ஏன் அவரை அலோடு பண்ணல உள்ள? அவர் கேட்கறது கரெக்ட் சரிதானே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா வேற எந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் போலியே, அனைத்து கட்சி கூட்டம்னு அழைத்தது முதல்வர். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நாங்கள் போறோம், எங்களை உள்ள விடல. அதுக்கு நான் கேள்வி கேட்கிறோம், ஏன் எங்களை உள்ள விட மாட்டீங்க? என்னை கண்டு பயமா? இல்லை இத்தனை கட்சி தான் பதிவு செய்யப்பட்ட கட்சி இருக்கிறது முதல்வருக்கு தெரியாதா? எங்க கட்சி மட்டும் இல்லைங்க, இது மாதிரி பல கட்சிகள் கூப்பிடலைங்க.
இப்ப இது பல கட்சிகள் வந்து அழைப்புகள் விடாமே இருக்கிறாங்க அப்போ.
ஆமா, கண்டிப்பாங்க.
எந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க?
அதிலும் என்னுடன் 2-3 கட்சியெல்லாம் வந்திருந்தாங்க.
ஏன் உங்களை மாதிரி யாருமே போராடல அப்படி?
நமக்கு எதுக்கு உள்ளே விடவே இல்லையே, நேற்று உள்ளேயே விடலையே.
ஒருவேளை சிறிய கட்சிகள் அப்படின்றதுனால இந்த ஒரு பாகுபாடு இருக்கா?
தேர்தலிலே எந்த தேர்தலையும் போட்டியிடாத கட்சிகள்லாம் உள்ள இருக்க, அது எப்படி? அதுக்கு பதில் சொல்லணும்ல முதல்வர். எந்த தேர்தலையும் போட்டியிடாத கட்சிகள் எப்படி உள்ள நீங்க கூப்பிட்டீங்க, எப்படி நீங்க உள்ள அழைச்சு உட்கார வச்சீங்க?
ம்.
அதுக்கு பதில் சொல்லணும்ல. நான் நினைக்கிறேன் என்ன அப்படின்னா, நான் நினைக்கிறத சொல்றேன்.
ம்.
அவருக்கு ஒரு எலெக்ஷன் வருது, உடனடியா எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு, எது எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி லெட்டர்ல எழுதி கையில் கொடுத்துட்டு வராங்க பாத்தீங்களா?
ம்.
அவருக்கு சாதகமான
இது இயக்கங்களா இருக்கிறவங்களாவா? இல்ல கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்டவங்களா?
தெரியல.
ம்.
தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டவங்களும் இருக்காங்க, பதிவு செய்யப்படாதவங்களும் இருக்காங்க.
ம்.
அவருக்கு ஆதரவு ஆதரவு ஆதரவுன்னு யாரு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் அவங்க உள்ள இருக்கிறாங்க.
உள்ள இருக்கிறாங்க.
இதுக்காக இந்த விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னா, ஒரு நியாய பிரகாரம் சமத்துவத்தோடு சமநீதியா நடத்துறோம்னு சொல்றவங்க சமநீதியா நடக்கணும். அனைத்து கட்சி பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம்னா பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தை அவங்க அழைச்சிருக்கணும். தேர்தல் கமிஷன்ல லிஸ்ட் கட்ட தர மாட்டாங்களா? தேர்தல் கமிஷன்ல தமிழகத்திலிருந்து டெல்லியில தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய பெயர் பட்டியலை கொடுங்கன்னா தர போறாங்க. இதுல என்ன கஷ்டம்? இதுல என்ன சிரமமா? இதுல ஒண்ணுமே இல்லையே.
ம்.
ஏன் இது செய்யலை? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்வி மட்டும் இல்லை, எந்த தவறுகள் நடந்தாலும் என்னுடைய பெயரே வந்திருந்தாலும் வராதவங்க தான் நான் கேட்கதே செய்வேன்.
ஓகே. இந்த மாதிரி கட்சிகளை புறக்கணிக்கிறதும், இந்த மாதிரி செயல்களை வந்து இந்த ஆளுங்கட்சி செய்யறதும், இது ஜனநாயக படுகொலையா இல்ல சமூக நீதி ஆட்சி அப்படின்ற மாதிரிலாம் இதை நம்ம உணர்த்தி எடுத்துக்கலாமா? இல்ல எப்படி இந்த மாதிரி போக்குகளை நம்ம எடுத்துக்கலாம்?
அவர் சொல்வது ஒன்று, செய்கிறது ஒன்று. சொல்வது செய்வதில்லை, செய்வதை சொல்வதில்லை அப்படின்னு எடுத்துக்கணும்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு திராவிட கட்சிகள் இருக்கு, பல்வேறு இந்திய கட்சிகள் இருக்கு. இருந்தாலும் ஏன் இந்த திராவிட கட்சிகள்ல இருந்து நீங்க மாற்றி வந்து இப்படி ஒரு கட்சியை உருவாக்குனீங்க? அதுல வந்து ஜெயலலிதா அவர்கள், அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்களை உருவப்படமா வச்சு அவங்க கொள்கை ரீதியா நீங்க பயணிக்கிறீங்க. இதோட நோக்கம் என்ன? இதோடைய வரலாறு என்ன?
சார், அண்ணா அவர் வந்து சமத்துவத்தோடு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையோடு வாழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. அனைவருமே ஒன்று, ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் அறிஞர் அண்ணாவை போன்று ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் இந்த நாட்டை வழிநடத்தி செல்ல வேண்டும்ன்றதுக்காக மட்டும்தான் அறிஞர் அண்ணாவை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஏழைகளுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கியவர், ஏழைகளுக்கெல்லாம் வாரி வழங்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரை போன்று நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக புரட்சித் தலைவரை போன்று உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினால தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு இரும்பு பெண்மணியா இந்த நாட்டையும் சரி, அரசியலையும் சரி, அவருடைய கட்சியையும் சரி, இந்த நாட்டையும் சரி இராணுவ கட்டுப்பாட்டோடு வழிநடத்தி சென்றவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த போன்று சரியான முறையில் ஒரு கட்டுக்கோப்போட வழிநடத்தி செல்ல வேணும்னுக்காக தான் அம்மாவை கொண்டு வந்திருக்கிறோம். ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், தைரியத்தோட போகணும், இந்த கட்சியை இந்த நாட்டுமே வழிநடத்தி செல்ல வேணுன்றதுக்காக தான் இந்த 3 தலைவர்களையும் பேர்லையும் கட்சி பேரை உருவாக்கி இந்த 3 படத்தையும் கொடியில் வடிவமைச்சு இந்த கட்சியை ஆரம்பித்தோம்.
சரிங்க சார். இப்போ நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதற்கு முன்னாடி வந்து இவங்களுக்கு சொந்தக்காரங்க dmk இருக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சரியான பாதையில கொண்டுட்டு போய் சேர்க்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
100% 100% அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றத்துக் கழகத்தை ஆரம்பித்தார். அறிஞர் அண்ணா என்னைக்கு இல்லையோ அதோட திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது கட்சிக்காரங்க என்ன வேணுமோ சொல்லட்டும். அதேமாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தார். அவர் தான் ஆரம்பித்தார். அதை வந்து கட்டுக்கோப்போட சரியான முறையில் அம்மா அவங்க எடுத்து சென்றாங்க. அம்மா இறந்த பின்ன அதிமுகவே அது அல்ல. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நம்ம ஏன் ஒரு புது இயக்கத்தை, ஒரு புது கட்சியை நம்ம தொடங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் 3 பேர்த்தையும் வச்சு நம்ம இந்த கட்சியை ஆரம்பிச்சோம்.
நீங்க இந்த திராவிட கட்சிகள்ல இருந்து வளர்ந்தவர்கள் தானா நீங்க?
கண்டிப்பா திராவிட கட்சியிலிருந்து வளர்ந்தவங்களா?
இல்ல, இந்த ஏடிஎம்கே dmkல இருந்து உருவானவர்கள் தானா, பிரிஞ்சு வந்தவர்கள் தானா கேக்குறேன்.
அதான் வந்து மறுபடியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் திராவிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்றத்திலிருந்து வந்திருக்கேன்லாம் கணக்கு இல்லை.
எனக்கு அந்த 3 தலைவர்களுடைய கோட்பாடும் அவர்கள் செய்த பணிகளையும் மீண்டும் நம் தமிழகத்தில் கொண்டு வரணும் என்பதற்காக மட்டும்தான் இந்த 3 பேர்த்த வச்சு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம்.
உங்க கட்சிக்கு இரட்டலை மேல ஒரு ஆசை இல்லையா?
இரட்டலைக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லையே. என்ன காரணம் என்ன, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ரெட்டலை சின்னத்தை வாங்கினார். அந்த ரெட்டலை சின்னத்தை இன்னைக்கு கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இபிஎஸ், ஓபிஎஸ், அது சொல்லவே வேணாம். அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம சொல்ல கஷ்டமாக இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை. ஏன்னா 3 தலைவர்களை வச்சு கொடியில் வடிவமைச்சு 3 தலைவர்களையும் பேரில் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் நம்மகிட்ட கண்டிப்பான முறையில் ஒரு நாள் வருவார்கள்.
ஓகே. உங்க கட்சியோடைய மும்மொழி கொள்கையில எந்த நிலைப்பாட்டுல இருக்கு? எந்த ஸ்டாண்டை எடுத்திருக்கீங்க?
மும்மொழி கொள்கை, அதான் வந்து மும்மொழி கொள்கை வந்து படிக்கிறவங்க படிக்கிறது தப்பு இல்லை, விருப்பப்பட்டு படிப்பது தவறில்லை. இப்போ எனக்கு தான் ஹிந்தி தெரியும், நான் இராணுவத்தில் பணிபுரிந்தவன், எனக்கு ஹிந்தி தெரியும். அதுக்காக நீ ஹிந்தி படின்னு சொல்லக்கூடாது. அவரவர்களுக்கு தமிழ்ன்றது நம்முடைய தாய்மொழி, அது கண்டிப்பான முறையில் நம்ம படிக்கணும். இங்கிலீஷ் அப்படின்றது வந்து துணைமொழி, அது வந்து தமிழும் இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரிந்தால் தமிழாக இருந்தால் தமிழ்நாட்டில் வாழ்ந்துடலாம், ஆங்கிலம் தெரிஞ்சால் வேர்ல்டு உலகம் எல்லா உலகத்திலும் வாழ்ந்துடலாம். இந்தி என்பது தேவைப்பட்டவர்கள் படித்துக் கொள்ளலாம். இப்போ ராஜஸ்தானில் போய் ஒரு வேலைக்கு போனால் அப்படின்னா பேசி பழகிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவனு இந்தி கண்டிப்பாக படிக்கணும் என்பது தவறான ஒரு விஷயம். கண்டிப்பான முறையில் போய் துணிக்கக்கூடாது. இதை படிக்க தான் வேணும், இதுதான் சட்டம், இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வரக்கூடாது. அதை முற்றிலும் நான் எதிர்க்கின்றேன். மும்மொழி கொள்கையை எதிர்க்கின்றேன். ஆனால் இந்தி படிக்குமா வேணாமா என்றால் இந்தி தேவைப்படுபவர்கள் படித்துக் கொள்ளுங்கள், அப்படித்தான் வரணும். தேவைப்படுறவங்க இந்தியை படிச்சுக்கோங்க, அது கொண்டு வரலாம்.
ஓகே. இப்போ பாராளுமன்றத்தில் தொகுதிகள் வந்து மறுசீரமைப்பு பண்றதா இருந்தாங்க. 39ல இருந்து 31 குறையும் அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பேர்ல தான் இந்த அனைத்து கட்சி கூட்டமே நடைபெற்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த நிலையில உங்க கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? அதை நீங்க வரவேற்கிறீங்களா, ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
அதாவது வந்து பார்லிமெண்ட்ல இந்த நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து கம்மி ஆகக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கம்மியை குறைக்கக்கூடாது என்பது தான் நானும் எதிர்பார்த்தேன். அதெல்லாம் தவறில்லை, அது சரியான விஷயம்தான். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறைவாகும் போது அங்கே நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள எம்பிகளினுடைய எண்ணிக்கை கம்மியாகும் போது குரல் அங்கே கம்மியாயிரும். தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாயிரும். அதனால் இந்த விஷயம் சரியான விஷயம். முதல்வர் எடுத்தது தவறில்லை. இந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்டது தவறில்லை. ஆனால் அனைத்து கட்சி கூட்டம் நேற்று நடந்ததில் எல்லா கட்சிக்காரனும் பேச வச்சாங்களா?
எல்லாருமே பேசியிருக்காங்களே.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
குறிப்பிட்ட 4 பேர், 5 பேர் இல்லை 6 பேர் தான் பேசியிருக்காங்களே தவிர எல்லா பேரும் பேசலை, பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல.
ம்.
அதே தவறான விஷயம்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு நாடக மேடை, இது ஒரு நாடகமா தெரியுது அப்படின்னு சொல்றாரு.
அதுல சந்தேகமே இல்லையே.
ம்.
என்னைக்கு வந்து அனைத்து பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம் சொல்லி போட்டு அனைத்து பதிவு செய்யப்பட்ட கட்சியை கூப்பிடலையோ அப்பயே அது நாடகம் மேடை தான். நான் அந்த பெயர் பட்டியலில் வந்தபோதே நான் சொல்லிட்டேன், இது ஒரு நாடகம், மக்களுக்கு கண் துடைப்பு வேலை. உண்மையானவராக இருந்தால் உண்மையாகவே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி உண்மையாகவே அனைவரிடமும் கருத்துக்களை கேட்டு அந்த விஷயத்தை பண்ணியிருந்தா அது கரெக்டு. இது தேவையே இல்லை. இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்த வேண்டிய தேவையே இல்லை. அனைவருடையும் கேள்வியும் கேட்கவில்லை, அனைவரும் பதில் சொல்லவும் இல்லை.
ம்.
இரண்டாவது, அனைத்து கட்சி பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சியும் அவர் அழைக்கவே இல்லை, கூப்பிடவே இல்லை. பெயருக்காக கூப்பிட்டார். நாங்கள் சென்றோம், எங்களுடைய பதிவு செய்யப்பட்ட சான்றிதழை வழங்கினோம். ஏன் எங்களை உள்ள விடல? இது எங்களுடைய கேள்வி. பின் எப்படி அதை அனைத்து கட்சி கூட்டம் சொல்ல முடியும்? அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியும்? அதுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இந்த தமிழ்நாட்டுல 53 கட்சிகளை அழைச்சிருக்கிறாங்கல்ல, அப்போ அது அனைத்து கட்சி கூட்டமா தானே இருக்கும்.
சரி, 53 கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் வருது, 1.5 லட்சம் வாக்குகள்னு வச்சுக்கோங்க. 50,000 பேர் வாக்குகள் போட்டால் போதும்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? அதுக்கு மேலே ஓட்டு வாக்குகள் அளிக்க முடியாது, நீங்களாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? 1.5 லட்சம் பேர் யாருன்னா ஓட்டு போடலாம்னு சொன்னாதான் அவங்கவுங்க வந்து ஓட்டு போடும்போது போடுறோம் போடலன்றது அவங்க விருப்பம். ஓட்டு போட வந்தோன்னு நீ ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னா
இது ஒரு ஜனநாயக படுகொலையா தான் நம்ம எடுத்துக்கணும். ம்.
கண்டிப்பா ஒரு ஓட்டு போட ஒருத்தர் வராரு, நீ ஓட்டு போடக்கூடாதுப்பா, நீ ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னா எதுக்காக ஓட்டு போடக்கூடாதுன்னு அவன் கேட்பானா இல்லையா? ஓட்டு கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, எல்லா ப்ரூஃப் இருக்கு, நான் ஏன் ஓட்டு வாக்காளர் லிஸ்ட்ல என் பேர் இருக்கு, ஏன் நான் வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? அதே மாதிரி தான் நேற்று நடந்துருச்சு.
இப்போ உங்க கட்சியை நசுக்கப்பட்டது, உங்க குரலை வந்து நசுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் இதை எடுத்துக்கலாம்.
அது முதல்வர் தான் சொல்லணும். நான் கேள்வி கேட்கிறேன் இப்போ.
ம்.
முதல்வர், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை தெரிவிக்க வேண்டும்.
பல்வேறு கேள்விகளுக்கு நேரில் வந்து பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.